நேற்று கொடுத்த இன்ட்ரோ நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அதே இன்ட்ரோட இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒர்க்கிங் மாமா என்னோட மார்னிங் ரொட்டீன்ஸ் இன்றைக்கி என்னென்னன்றது தான் பார்க்க போகிறோம். காலையில் காஃபியோட தான் நம்ம மார்னிங் தொடங்கும். அதனால் காஃபிக்கு வச்சுட்டு ஒரு பக்கம் அரிசிக்கு ஒலை போட்டுட்டு கீரை நேற்று நைட்டே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு உரித்து வைக்கலான்ட்டு பூண்டு எடுத்துட்டேன். என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசரை கீரைன்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு சில சைடு இது வந்து புளிச்ச கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் இந்த கீரைக்கு என்ன பேர் சொல்வீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நைட்டே க்ளீன் பண்ணி வச்சதுனால இப்போ கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு நல்லா மணமாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கணும். பூண்டை உரித்து வச்சுட்டேன். உரித்து வச்சுட்டு தான் காஃபி ஆற்ற ஆரம்பித்தேன். அந்த கேப்பில் சாதமும் வெந்துடுச்சு. சாதம் வெந்ததுக்கப்புறம் இப்படி தூக்கி இந்த குண்டானில் வச்சுட்டு நடுவில் சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் வைப்பேன் நான். சிலர் கிளிப் போட்டு வடிப்பாங்க, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை. கிளாஸ் சப்போர்ட்டுக்கு வச்சா அது வடிஞ்சிரும்.
என்ன ஆட்டை போடலான்ன்றா?
வடிஞ்சதுக்கப்புறம் சாதத்தை ஆற வச்சுட்டேன். ஏன்னா கீரை போட்டு பிசைய போகிறோம். அதுக்காக சாதம் நல்லா ஆறி இருந்தால் தான் கீரை பிசையிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் அரிசி கழுவுன தண்ணியில் கீரையை நல்லா அலசி எடுத்து போட்டுறேன். போட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம நிறையா பச்சை மிளகாவும் பூண்டும் சேர்க்கணும். பூண்டு வந்து 2 முழு பூண்டு உரித்து சேர்த்துக்கிறேன்.
ரொம்பிச்சா?
பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு காரம் வந்து நிறையா போட்டால் தான் எடுக்கும். அப்புறம் ஒரு உருண்டை புளி சேர்த்துக்கிறேன். கீரை வந்து இளங்கீரைன்றதுனால புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தோன்னா நமக்கு புளிப்பு நல்லாயிருக்கும். மூடி போட்டு நிறையா நேரம் வேக விடணும். சாதா கீரைலாம் வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டால் போதும். ஆனால் புளிச்ச கீரை வந்து கொஞ்சம் அதை விட கம்பேர் பண்ணும்போது அதிக நேரம் வேக விடணும். இந்த மாதிரி கலர் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பச்சை மிளகாவும் கலர் மாதிரி வந்துருச்சு, கீரையும் கலர் மாதிரி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எப்பயும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். புளிச்ச கீரை மட்டும் நல்லெண்ணெயில் தாளித்தா தான் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நார்மல் தாளிப்பு கொடுக்காம வெந்தயம் போட்டு தாளிக்கணும். அப்போ தான் அந்த குழகுழப்பு தன்மையும் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து இதை வந்து சட்டியில் வச்சு கடையலாம். பட் இது நார் தன்மை வந்து நிறையா இருக்கும். அதனால் கடையிறதுக்கு ஒரு தனி ஸ்டாமினா வேணும். காலையில் நமக்கு அது கண்டிப்பாக இருக்காது. அதனால அப்படியே மிக்சிலே போட்டு 2 ஓட்டு ஓட்டிடலாம். 2 ஓட்டெல்லாம் ஓட்டினா பத்தாது, நல்லா நைஸாக ஓட்டினா தான் இந்த கீரை நல்லாயிருக்கும். கல் உப்பு போட்டு நான் நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிறேன். அடித்து எடுத்ததுக்கப்புறம் கீரை இப்படி தான் இருந்தது. இந்த கீரை வந்து கீரை தனியாக சாதம் தனியாக அப்பயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றத விட நம்ம பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் ஊறி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக எங்கள் அம்மா வந்து நைட்டு செஞ்சு சாதம் பிசைஞ்சு வச்சுருவாங்க. அது காலையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை நல்லா அகலமான குண்டானில் ஆற வச்சு எடுத்துகிட்டு கீரை கூட லைட்டாக இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மாதிரி கை வச்சு பிசையணும். ஏன்னா ஒரு சாதம் வந்து வெள்ளை சாதம் இருந்தாலும் சாதம் ஃபுல்லாகவே கெட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா கை வச்சு மிங்கிள் பண்ணும்போது தான் எல்லா இடத்துலையும் கீரை ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி நல்லா கை வச்சு கலந்து குண்டானில் போட்டு மூடி எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு நேற்று சாதம் மீந்தது, கொஞ்சம் பழையது இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுட்டு சைடு செய்கிறதுக்கு நைட்டே மீனுமே வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி மசாலா போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி வறுக்க போகிறோம். சங்கரா மீன் இது வந்து அரை கிலோ இருந்தது. அரை கிலோ 200 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சங்கரா மீன் கொஞ்சம் ரேட் கூட தான் இருந்தது. மீன் வந்து ஒரு 15 மீன் தான் இடம் இருந்தது. எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை 200 ரூபா கொடுத்து இந்த மீன் வாங்குறதுக்கு. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் ஃபேவரேட்டுன்றதுனால இந்த மீனே வாங்கிட்டு வந்து வறுத்து எடுத்துட்டாச்சு. இந்த கீரைக்கு வந்து பெஸ்ட்டு காம்போ வந்து கருவாடு தொக்கு தான். ஆனால் இவங்களுக்கெல்லாம் கருவாடு அவ்வளோவா பிடிக்கிறது இல்லைன்றதுனால இன்றைக்கி மீன் செஞ்சுட்டேன். புதுசாக இன்றைக்கி வந்து ஒரு ஏபிசி ஜூஸ் போட போகிறேன். யூஸ்வலாக ஏபிசி ஜூஸ்க்கு வந்து எல்லோரும் ஆப்பிள் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஆம்லா போட்டு இன்றைக்கி ஜூஸ் போட்டிருந்தேன். ஏன்னா வீட்டில் ஆம்லா நிறையா இருந்தது, அது வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. போட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிருந்தேன். பசங்களுக்கு சைட் டிஷ்க்கு வத்தலுமே கேட்டிருந்தாங்க. அதனால் கலர் வத்தல் இருந்தது, அதையுமே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். காலையில் வறுக்கும் போதே இந்த கலர் வத்தல் மட்டும் வறுக்கிறது ஒரு பக்கம், சைடில் ஒரு பக்கம் எனக்கு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இது சூடாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பசங்களுக்கு சாதமும் ஒரே ஒரு மீன் மட்டும் வச்சுட்டேன். அவங்களுக்கு இதில் முள் இருக்கிறதுனால ஆஞ்சு சாப்பிட தெரியாது. ஆனால் இந்த மீனை தவிர வேறு எந்த மீனும் சாப்பிடவும் மாட்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வாட்டர் மிலான் தான் இருந்தது. கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சாச்சு. எனக்குமே நான் லஞ்ச் எடுத்துக்கிட்டேன். கீரை சாதம், அப்புறம் வத்தல், மீன் எடுத்து வச்சாச்சு. எனக்கும் வாட்டர் மிலான் எடுத்துட்டேன். இது வந்து கொல்லியிலேருந்து டேரெக்டாக பறிச்சுட்டு வந்ததுனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி காலையில் டீ ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த ஜூஸ் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 250 ml water பாட்டிலில் இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி குடிச்சிருந்தேன். இது எத்தனை நாள் செய்வேன்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.